போற்றி,
வாரம் என்பது ஆனாய் போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
அண்ணா அமுதக்கடலே போற்றி,
காவாய் கனக திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இப்ப கூட்டு விண்ணப்பம். உங்க மனசுல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர பிரச்சனை சொல்லுங்க. அந்த பிரச்சனைய சாமி கிட்ட இந்த பதிகம் மூலமா விண்ணப்பமா வச்சு அந்த பிரச்சனையை இறைவன் வந்து சரி செய்யறதுக்காக சரி செய்யறதுதான் விண்ணப்பம். இந்த விண்ணப்பத்தை நீங்க சாமி கிட்ட கொடுக்கும்போது இறைவன் வந்து அந்த விண்ணப்பத்தை ஏற்று சிறப்பான முறையில அவங்களுடைய பிரச்சனை நீக்கிடுவார். முதல் பிரச்சனை பொது பதிகம். அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் இருக்கு. அந்த துன்பத்தெல்லாம் நீக்கி சாமியுடைய திருவருளால எல்லாருக்கும் இருக்கிற கஷ்டங்கள் நீக்கிறதுன்னு பொது பதிகமா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் உள்ள இருக்கிற பிரச்சனையை நீக்கி அவங்களுக்கு சிறப்பா அருள் புரிவார். அதனால ஆத்மார்த்தமா எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவீங்க. உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சாமிக்காக முதல் கோரிக்கையா உங்க இடர்களை எல்லாம் நீக்கும். நிறைய பேருக்கு பல்வேறு துன்பம் இடர்கள், அந்த துன்பத்தெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மறையுடையாய்
உடையாய் வாசடை மேல் வளரும் இறையுடையாய் விஞ்சகனே என் துணை பேச நல்லார் குறையுடையாய் புறம்போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் உலகடலாய் நெடுங்கடலும் ஈயவனே.
நெடுங்கடல் திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இறைவன் கிட்ட உங்களுடைய கோரிக்கை முதல்ல விண்ணப்பமா வச்சாச்சு. உங்களுடைய எல்லா இடர்களையும் சாமி நீக்குவார். அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்களுக்கு திருமண தடை இருக்கும். உங்களுக்கு குறிப்பிட்ட வயசு மேலே ஏறியும் அவங்களுக்கு வரன் அமையாது இருக்கு. ஆணடியார் இருக்கட்டும் பெண்ணடியார் இருக்கட்டும், அவங்களுக்கு சிறப்பான முறையில திருமண தடை நீக்கி அவங்களுக்கு ஏற்ற ஒரு மணமகளை தரணும் அப்படின்னு சாமிகிட்ட திருமறைகள் பதிகத்தை பாராயணம் செய்யப்படுகிறது. அந்த பதிகத்தை சாமிகிட்ட பாராயணம் செய்யும் போது எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த தடையை நீக்கி திருமண வரம் கொடுத்து சிறப்பான எதிர்காலத்துக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை தர சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். திருச்சிற்றம்பலம்.
சடையாயெனுமால் சரணியெனுமால் இடையாயெனுமால் விதுவாவிலுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் ஒன்றே.
திருச்சிற்றம்பலம். இந்த திருமண தடையாக விண்ணப்பம் வச்சாச்சு. அடுத்து நிறைய பேருக்கு திருமணம் நடந்து புத்த பாக்கி இல்லாம இருக்காங்க, சொன்ன ஒரு இப்ப சொன்னாங்க.
அவங்களுக்காக சாமி கிட்ட விண்ணப்பம். அதாவது திருவெண்காட்டுல சுவாமி மூன்று குளத்துல மூழ்கி அந்த சுவாமியை வழிபடும் போது நிச்சயமா அவங்களுக்கு சந்தான பாக்கியத்தை சாமி கொடுப்பாரு. அங்க இருக்கிற சுவாதாரண்யேஸ்வரர் வழிபட்டா நிச்சயமா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் தருவாரு. அதனால திருவெண்காட்டுல பாடப்பட்ட கண்காட்டு நல்லாளன் பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. அந்த பதிகத்தை பாடும்போது நிச்சயமா யாராருக்கெல்லாம் குழந்தை இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு சிறப்பான முறையில ஒரு ஞான குழந்தைய சாமி கொடுப்பாரு. திருச்சிற்றம்பலம்.
கண்காட்டும் முதலானும் கனகாட்டும் கையானும் தென்காட்டும் உருவானும் இறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பறை காட்டும் புயலானும் தென்காட்டி உறைவானும் இறை காட்டும் கொடியானே.
கண்காட்டும் கனல் காட்டும் கையானும் தென்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயில் காட்டும் புயலானும் வெண்காட்டி உறைவானும் திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட புத்திரபாக்கியத்துக்கான விண்ணப்பம் வச்சாச்சு. அடுத்து எத்தனையோ பேருக்கு தீராத நோய் இருக்கு, உடம்பு சரியில்லை, ஜுரம், கை கால் மூட்டு வலி அப்படின்னு பல்வேறு பட்டவங்களுக்கு பல்வேறு விதமான உடல் ரீதியா பிரச்சனை. அந்த உடல்ல இருக்கிற எல்லா நோயும் நீக்கி சாமியோட திருவருளால சாமி திருவருள் கிடைக்கிறதுக்கு திரு ஆலவாய் பதிகமான மந்திரமாக நீர் பதிகம் பாடப்படுகிறது. இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக எப்பேற்பட்ட பிணிகள் யாராருக்கு எந்த உடம்புல இருந்தாலும் எல்லாம் நீக்கி சாமி சிறப்பான ஆரோக்கியமான தேகத்தை கொடுப்பாரு. திருச்சிற்றம்பலம்.
மந்திரமாவது நீரே, வானவர் மேவது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாய்மை பங்கன் ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ பேரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றாங்க, எத்தனையோ பேரு வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேரு வருமானம் இன்றி தவிக்கிறாங்க. அவங்களுக்காக திருவாவடுதுறை பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. அந்த பாராயணம் செய்வதால எப்பேற்பட்ட தடைகள்லாம் நீக்கி நிறைய பேர் கடன் சுமை இருக்கு, கடன்லாம் குறைச்சி வருமானம் அதிகரிச்சு சிறப்பான முறையில அவங்க வாழ்க்கை அமைவதற்கு சாமி கிட்ட விண்ணப்பம். அதனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கவும், கடனா இருக்கிறவங்களுக்கு கடன் அடையவும், சிறப்பான வருவாய் பெருகவும், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஓதக்கூடிய திருப்பதிகம் திரு இடையில தலைவர். இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதால நிச்சயமா எல்லாத்துக்கும் சாமி பொருளாதாரத்துல எல்லாரும் சிறப்பா இருப்பாரு. திருச்சிற்றம்பலம்.
தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடங்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதும் எமக்கில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ பேர் வீடு கட்ட முடியாத இருக்காங்க, அவங்களுக்கு சிறப்பான வீடு கட்டவும், நிறைய பேர் ஆலய திருப்பணி நடக்குது, அந்த திருப்பணி சிறப்பாக அமைகிறதுக்கும் மற்றும் இடம் வாங்குறது, இட பிரச்சனை எல்லாம் நீக்கி பொத்துணை வேதியின் பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக நம்மளுக்கு இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, கஷ்டத்தை தவிர யாருமே அனுபவிக்கல அப்படின்றவங்களாம் அந்த பதிகத்தை பாராயணம் செய்யும்போது நிச்சயமா இறைவன் திருவருளால உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீக்கி நாடுகளுடைய திருவருளை நீங்க மனசார கிடைக்கிறது இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் சொற்றுணை
துணை வேதியன் சோதி வானவன் துணை விருந்தடி பொருந்த கை தொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் வாசினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சோதி வானவன் பொற்றுணை விருந்தடி பொருந்த கை தொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் வாசினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
நிறைய பேருக்கு இந்த கிரகங்களால நிறைய பாதிப்பு, சனி தோஷம், குரு தோஷம், ராகு தோஷம்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சனையால புறப்பட்ட பரிகாரம் பண்ண போவீங்க. இறைவன் கிட்ட விண்ணப்பம் வைக்கும் பொழுது எந்த கிரகங்களுடைய கோளாறும் யாருமே தீண்டாம அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமைக்கிறதுக்கு ஓத வேண்டிய பதிகம் தோழரின் திருப்பதிகம். அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதால எந்த ஒரு கிரகங்களையும் அவங்களுக்கு தீண்டாது. சிற்றம்பலம்.
தேயுரு தோழி
பங்கன் இளமுகரண்டன் மிக நல்ல வினை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர் திருவிதமே.
இளமுகரண்டன் மிக நல்லடியே மாசரு திங்கள் முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி உடனே ஆசரு அவை நல்ல நல்ல அடியாரவர் திருவிதமே.
நம்மளுடைய குறையெல்லாம் சொல்லியாச்சு. இப்ப இறைவன் அந்த குறையெல்லாம் நீக்கி நம்மளுக்கு சிறப்பான சந்தோஷமான மங்களகரமான வாழ்வு கொடுப்பார். அதுக்காக இறைவன் கிட்ட அந்த மங்களமான பதிகத்தை பாராயணம் செய்யப்படுகிறது. அப்படி பாடும்போது நிச்சயமா நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் நீக்கி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு மன சந்தோஷத்தை கொடுத்து நம்ம குடும்பத்துல மங்களமான விஷயம் நடத்துவார். அதுக்காக மங்கள பதிகமான மண்ணில் நல்ல வண்ணம் பாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல
வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாருமோ குறையில்லை.
யாருமோ குறையில்லை. கண்ணில் நல்ல ஊரும் கருமல வளநகர் பெண்ணில் நல்லாரோடும் பெருநகை இருந்ததே.
கண்ணில் நல்ல கருமல வளநகர் பெண்ணினல்லாரோடும் பெருநகை இருந்ததே.
நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே சாமி கிட்ட விண்ணப்பமா வச்சாச்சு. சாமிக்கு மங்களமான வாழ்வு சாமி கிட்ட வச்சாச்சு. இப்ப பொது பதிகம், இந்த பதிகம் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய விண்ணப்பம் சொன்னீங்கல்ல, அந்த விண்ணப்பத்துக்கு இந்த பதிகம் ஏற்றது. அதனால எல்லாரோட பிரச்சனையும், சில பேர் வந்து அவங்களுடைய பிரச்சனையை என்கிட்ட சொல்லிட்டாங்க, சில பேர் சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனைக்கும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலம் அந்த எல்லா பிரச்சனையும் நீங்கும். அதனால அனைத்து அடியார் பெருமக்களும் ஆத்மார்த்தம் பிரார்த்தனை பண்ணீங்க. இந்த பதிகத்தின் மூலமாக உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சாமி நிவர்த்தி பண்ணுவாரு. திருச்சிற்றம்பலம்.
வாயானை மனத்தானை மனத்துளின்று கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றயம் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென் கூடல் திரு அளவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
தாய் திருச்சிற்றம்பலம். இப்ப நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் சாமி கிட்ட விண்ணப்பமா வச்சாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்திலே இறைவன் உங்களுடைய கோரிக்கையை எடுத்து சிறப்பான உங்களுடைய பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவாரு. அதுக்காக சாமி கிட்ட பிரார்த்தனை வச்சாச்சு. அதுக்கடுத்து இப்ப விண்ணப்பமா நாங்க சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணோம். இப்ப இசை மூலமா சாமி கிட்ட தங்களுடைய பிரார்த்தனையை தெரிவிக்கிறோம். ஏன் சங்குநாதர் யாரும் வச்சிருக்கீங்க? கொள்ளை இரும் பிறவி சூழும் தலை நீங்கி அல்லல் அறுத்த ஆனந்தமாகியது என்னை நமச்சிவாய வாழ்க. கிளம்புங்க.